பலாப்பழம். தைராய்டு சுரப்பி ஆரோக்கியமாக இயங்குறதுக்கு மிகவும் அவசியமான சத்து காப்பர் சத்து. இது பலாப்பழத்தில் நல்ல அளவில் இருக்கிறது. இது தைராய்டு ஹார்மோன் உற்பத்தியை சீராக்கி தைராய்டு பிரச்சனையை குணமாக்கும். அடுத்து இவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய இந்த பலாப்பழத்தினை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழத்தில் பிரக்டோஸ் மற்றும் சுக்ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய இனிப்பு சத்து அதிக அளவில் இருக்கிறது. ஸோ சர்க்கரை நோயாளிகள் வந்து பலாப்பழம் வந்து சாப்பிடக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் வந்து பலாப்பழம் வந்து சாப்பிடக்கூடாது, மாந்தத்தன்மையை ஏற்படுத்தக்கூடும். அடுத்து பார்த்தீங்கன்னா உடலில் அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்களும் வந்து பலாப்பழத்தை வந்து சாப்பிடக்கூடாது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த பலாப்பழத்தை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன மற்றும் குணமாகக்கூடிய நோய்கள் என்ன மற்றும் பலாப்பழத்தினை பற்றின பல சுவாரஸ்யமான தகவலை இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஹெல்த் டிப்ஸ் தெரிஞ்சுக்க அழகி ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனல்.